அனைவருக்கும் வணக்கம். UNIT 8 தமிழகத்தின் தியாகச் செம்மல்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து நம்ம சுப்பிரமணிய சிவா, வாவேசு ஐயர் இவங்கெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அடுத்தபடியாக சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி, ஓகே, ராஜாஜின் பிரபலமாக அறியப்படக்கூடியவர். நவீன இந்தியாவின் சாணக்கியர் என்று ஜவஹர்லால் நேருவால் புகழப்பட்டவர். என் மனசாட்சியின் காவலர் என்று காந்தியடிகளால் கூறப்பட்டவர். 75 ஆண்டுகள் பொது வாழ்வுக்கு சொந்தக்காரர். இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரலாக இருந்தவர். மெட்ராஸ் மாகாணத்தின் 2 முறை முதலமைச்சராக பதவி வகித்தவர் அப்படின்னு பல புகழாரங்கள் இவருக்கு உண்டு. ஸோ அவரை பற்றி முக்கிய குறிப்புகள், ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கேள்விகளோட இந்த கிளாஸை முடிச்சிக்கலாம். வாங்க பார்க்கலாம். சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி 1878 பிறந்திருக்காரு. 1972 வரைக்கும் வாழ்ந்திருக்கார். சரியா? ராஜாஜி என்னும் சிஆர் என்றும் அழைக்கப்படுகிறார். ராஜாஜிக்கு சிஆர் என்றும் ஒரு பேர் இருக்குது இல்லையா? ராஜாஜி தொரப்பள்ளி, ஓகேவா, அன்றைய சேலம் மாவட்டம், தற்போதைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊர் தான் தொரப்பள்ளி. அங்கே தான் வந்து நம்ம ராஜாஜி 1878 பிறந்திருக்காரு. சுதந்திர போராட்ட வீரர், வழக்கறிஞர், எழுத்தாளர், அரசியல்வாதி என பன்முகம் கொண்டவர். சேலத்து மாம்பழம் என செல்லமாக அழைக்கப்படுகிறார் நம்ம ராஜாஜி. சரியா? 1900இல் சேலத்தில் வழக்கறிஞராக பணியை துவங்கிறார். சரி, 1900இல் தான் சேலத்தில் வழக்கறிஞராக தனது பணியை தொடங்குறாரு. அப்பொழுது சேலம் மாவட்டத்தில் வழக்கறிஞர் தொழிலில் கோலோச்சியவர் வந்து நம்ம சேலம் விஜயராகவாச்சாரியார். சரியா? ராஜகோபாலாச்சாரியும் விஜயராகவாச்சாரியும் வேற. சரியா? விஜயராகவாச்சாரியார் வந்து தமிழக மிதவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். சரியா? 1920 வருடாந்திர மாநாடு நாக்பூரில் தலைமையேற்றவரும் இவர் தான். 1920 சிறப்பு மாநாடு நடைபெற்றிருக்கும். அதுக்கு நம்ம லாலா லஜபதி ராய் தலைமையேற்றிருப்பார். ஸோ வருடாந்திர மாநாட்டு 1920 தலைமையேற்றவர் நம்ம விஜயராகவாச்சாரியார். அவர் தான் ரொம்ப பிரபல்யமான வழக்கறிஞராக இருந்திருப்பார். அவர்கிட்ட போய் தான் வந்து நம்ம ராஜகோபாலாச்சாரி ராஜாஜி வந்து ஜூனியராக சேர முயற்சி பண்ணியிருப்பார். ஆனால் அப்போது அவர் ஜூனியராக ஏற்றுக்கல. பின்னாட்களில் அவர் ஜூனியராக இருந்திருப்பார். ஓகேவா? அவரே எதிர்த்தும் ஒரு வழக்கில் வெற்றியும் பெற்றிருப்பார். சரியா? ஸோ 1900இல் சேலத்தில் வழக்கறிஞராக பணியை துவங்குறாரு. 1917லேருந்து 21 வரைக்கும் சேலம் நகரசபை தலைவராக இருந்திருக்கார். 1917 ஈரோடு நகரசபை தலைவராக பெரியார் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு படிச்சிருப்பீங்க. அதே ஆண்டு சேலத்தில் நகரசபை தலைவராக நம்ம ராஜாஜி இருந்திருக்கார். 1921 முதல் தீவிர அரசியலில் ஈடுபடுறாரு. ஒத்துழையாமை இயக்கம், கிலாபத் இயக்கத்திற்கு ஆதரவாக செயல்பட்டார்.
திருச்செங்கோட்டில் காந்தி ஆசிரமம் அமைத்தார். ஓகேவா? திருச்செங்கோட்டில் காந்தி ஆசிரமம் என்ற ஒரு ஆசிரமத்தை ராஜாஜி அமைத்திருக்கிறார். ஸோ இந்த காந்தி ஆசிரமத்திற்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்காக காந்தியின் மகன் வந்திருப்பார். அப்பொழுதுதான் ராஜாஜியின் மகளும் காந்தியின் மகனும் காதலித்தார்கள் என்று சொல்லப்பட்டது. பின்னாள்களில் அவர்கள் திருமணமும் செய்து கொண்டார்கள். ஸோ அது காந்தி ஆசிரமத்தில் தான் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ காந்தி ஆசிரமம் திருச்செங்கோட்டில் அமைந்திருக்கிறது. யார் அமைச்சான்னு கேட்டால் ராஜாஜியால் அமைக்கப்பட்டது. 1925 தீவிரமாக மதுவிலக்கு பிரச்சாரத்தை ராஜாஜி மேற்கொண்டார். சரியா? 1925 மதுவிலக்கு பிரச்சாரத்தை பெரிய அளவில் மேற்கொண்டவர் ராஜாஜி. ஸோ மதுவிலக்கிற்காக விமோச்சனம் என்ற ஒரு இதழையே நடத்திருக்கார். ஓகேவா? விமோச்சனம் என்னும் இதழ், ஓகேவா, எதுக்காக நடத்தப்பட்டது? மதுவிலக்கு பிரச்சாரத்திற்காக நடக்கப்பட்டது. சரியா? ஸோ இன்றைக்கும் நம்ம மதுவிலக்கை பற்றி பேசிட்டு தான் இருக்கோம், மாநாடுகளும் நடத்திட்டு தான் இருக்காங்க. சரியா? ஸோ அதுக்கு தீர்வு தான் இன்னும் கிடைச்ச பாடம் இல்லை. அடுத்ததாக 1930 சட்ட மறுப்பு இயக்கம் காந்தி அவர்களால் முன்னெடுக்கப்பட்டது. ஸோ காந்தி 1930 மார்ச் 12 தண்டியை நோக்கி, சபர்மதி ஆசிரமத்திலேருந்து தண்டியை நோக்கி உப்பள்ளுவதற்காக சென்றிருப்பார். ஸோ அடுத்த ஒரு மாத காலத்துக்கு அப்புறமா 1930 ஏப்ரல் 13ஆம் தேதி ராஜாஜியின் தலைமையில் திருச்சியில் தொடங்கி வேதாரண்யம் சென்று 12 தொண்டர்கள் உப்பு சட்டத்தை மீறி உப்பை அள்ளினர். சரியா? அங்கே காந்தி அவர்கள் மேற்கொண்டார். தமிழகத்தில் ஏப்ரல் 13 ராஜாஜி தலைமையில் திருச்சியிலிருந்து வேதாரண்யம் சென்று அங்கே உப்பு சட்டத்தை மீறி கைதானார்கள். சரியா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்ததாக 1937 ஜூலை 14 சென்னை மாகாணத்தின் முதல் காங்கிரஸ் முதல்வராக ராஜாஜி பதவியேற்றார். 1935 இந்திய அரசு சட்டம் மூலமாக அரசியலில் தலையிடுறாங்க இந்திய தேசிய காங்கிரஸ். ஸோ வெற்றி பெற்று முதல் முதலமைச்சராக ராஜாஜி அவர்கள் தான் பதவியேற்றிருப்பார் 1937 ஜூலை 14ஆம் தேதி. சரியா? இரண்டாம் உலகப் போரில் இந்திய தேசிய காங்கிரசுடன் கலந்தாலோசிக்காமல் போரில் ஈடுபடுத்தியதன் காரணமாக 1939 டிசம்பர் 22 பதவி விலகியிருப்பாங்க. ஸோ அந்த நாளை கூட முஸ்லீம் லீக் விடுதலை நாளாக கொண்டாடி இருக்குன்னு கூட படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ இது இதர தகவல் தான், இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 1937லேருந்து 39 பதவி விலகிறதுக்குள்ளே அவர் செஞ்ச அவர் செஞ்ச சாதனையாக பார்க்கப்படக்கூடிய சில விஷயங்களையும் பார்த்துருவோம். 1937 மதுவிலக்கை சோதனை அடிப்படையில் சேலத்தில் அறிமுகம் செய்கிறார். சரியா? மதுவிலக்கிற்காக பிரச்சாரம் செய்தார். ஓகேவா? விமோசனம்ன்ற பேரில் இதழையே கூட நடத்தினார் இல்லையா? ஸோ அவர் கையில் அதிகாரம் வந்தவுடனே என்ன பண்ணுறாரு? அதை அறிமுகமே செய்கிறார் மதுவிலக்கை. 1937 சேலத்தில் சோதனை அடிப்படையில் அறிமுகம் செய்கிறார். பின்னாட்களில் சென்னை மாகாணம் முழுவதும் அறிமுகம் செய்யப்படுகிறது. சரியா? பின்பு சென்னை மாகாணம் முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டது. மதுவிலக்கினால் ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடு செய்வதற்காக விற்பனை வரியை அறிமுகம் செய்தார் 1937. சரியா? மதுவிலக்கின் காரணமாக வருவாய் இழப்பு ஏற்படுகிறது இல்லையா? ஸோ அதனால் விற்பனை வரியை அறிமுகம் செய்தார். இந்தியாவிலேயே விற்பனை வரியை அறிமுகம் செய்தவர் நம்ம ராஜாஜி தான். சரியா? அடுத்ததாக கைத்தொழில் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்தார். ஆலய பிரவேச சட்டம் கொண்டு வந்தார். இந்திய கட்டாய பாடமாக இந்தியை அறிமுகம் செய்தார். ஸோ இது மட்டும்தான் அவர் மேலே வைக்கிற குற்றச்சாட்டுகளாக கருதப்படக்கூடியதில் இந்தி குலக்கல்வி திட்டம். ஓகேவா? இது ரெண்டும் அவர் மேலே வைக்கிற குற்றச்சாட்டுகளாகவே கருதப்படுது. ஸோ கைத்தொழில் பாதுகாப்பு சட்டம் முக்கியமானது. ஆலய பிரவேச சட்டம் அப்போவே கொண்டு வந்தார். 1938 ஆலய பிரவேச சட்டம் கொண்டு வந்திருக்காரு. ஸோ ஆனால் இன்றைக்கும் ஆலய பிரவேசம் என்பது ஒரு சில இடங்களில் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது இல்லையா? ஸோ 39 பதவி விலகுறாங்க. 1942 காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகினார். ஓகேவா? பாகிஸ்தான் தனிநாடு கோரிக்கையை காங்கிரஸ் ஏற்காததால் வந்து 1942 காங்கிரஸ்லேருந்து விலகியிருப்பார். சரியா? வெள்ளையனே வெளியேறு காலகட்டத்தின் பொழுது ராஜாஜி அதில் பங்கேற்கவில்லை. சரியா? அது ஒரு முக்கியமான பாயிண்ட். வெள்ளையனே வெளியேறல ராஜாஜி பங்கெடுத்துக்கலை. ஸோ அதற்கு காரணமாக அவர் இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடத்துவதன் விளைவாக எதிரி நாடுகள் நம் மீது படையெடுக்க நேரிடலாம் என்று அவர் பின்னாட்களில் சொன்னார். ஸோ அது தேவையில்லை. ஸோ 42 காங்கிரஸ் கட்சியிலேருந்து விலகுறாரு. 44 மீண்டும் காங்கிரஸில் இணையிறாரு. சிஆர் திட்டம், ஓகேவா, ராஜாஜி திட்டம் என்று அழைக்கப்படக்கூடியது 1944 சிஆர் திட்டம் வெளியிட்டார். ஸோ அப்பொழுது காங்கிரஸில் இணையிறார். 42 வெளியேறாரு. 44 மீண்டும் இணைஞ்சி ராஜாஜி திட்டம் ஒன்றை கொடுக்குறாரு. ஸோ சிஆர் திட்டம், ராஜாஜி அறிக்கை 1944 இல்லையா? ஸோ அது என்ன அறிக்கைன்னு பார்த்தோன்னா, முஸ்லீம்கள் பெரும்பான்மையான உள்ள மாவட்டங்களை கணக்கெடுக்கலாம், அவர்களிடம் வாக்கெடுக்கும் முறை மூலம் பாகிஸ்தான் வேண்டுமா என்பதை முடிவு செய்து கொள்ளலாம் என்று சொன்னது தான் அந்த அறிக்கை. ஸோ அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரல, சரியா? ஸோ ஆனால் இந்த ராஜாஜி அறிக்கை வந்து முக்கியமானது 1944. ஓகேவா? இயர் முக்கியம். ஸோ கான்செப்ட் இதுதான்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா?
ஏன் இந்த சிஆர் திட்டத்தை நம்ம ராஜாஜி கொடுத்தாருன்னா, ஸோ இந்து முஸ்லீம்கள் பிரச்சனை அதிகமாகிட்டே இருந்தது, கலவரங்கள் வெடித்தது. ஸோ அதன் காரணமாக தான் காந்தியும் புரிந்து கொண்டு ஸோ தனிநாடு வழங்க சம்மதிக்கிறாங்க காங்கிரஸும். ஸோ அந்த டைமில் 1946 மேற்கு வங்கத்தில் ஒரு பெரிய கலவரம் வெடிக்குது. ஸோ அந்த கலவரத்தை நிறுத்தக்கூடிய அரசியல் சாணக்கியம் உள்ள ஒரே நபர் ராஜாஜி தான் சொல்லி அவரை மேற்கு வங்க ஆளுநராக அப்போது நியமிச்சிருப்பாங்க. ஸோ மேற்கு வங்க ஆளுநராக 1946லேருந்து 47 வரைக்கும் மேற்கு வங்க ஆளுநராக ராஜாஜி இருந்திருப்பார். ஸோ சுதந்திர இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக 1948லேருந்து 50 குடியரசாக இந்தியா அறிவித்துக் கொள்ளும் வரை கவர்னர் ஜெனரலாக ராஜாஜி தான் இருந்திருப்பார். ஓகேவா? இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரலாகவும் இந்தியாவைச் சேர்ந்த ஒரே ஒரு நபர் கவர்னர் ஜெனரலாக இருந்தாங்கன்னா அது நம்ம ராஜாஜி தான் இல்லையா? அடுத்தது சுதந்திரத்திற்கு பிறகு. ஓகேவா? சுதந்திரம் அடைஞ்ச உடனே குடியரசுத் தலைவராகவே நம்ம ராஜாஜி தான் இருக்கணும்னு சொல்லி நேரு வந்து கேட்டுக்கிட்டாரு. ஆனால் வந்து ராஜாஜி அதை மறுத்து ராஜேந்திர பிரசாத்தை வந்து குடியரசுத் தலைவராக ஆக்கினார். சரியா? ஸோ அந்த அளவுக்கு நம்ம ராஜாஜி முக்கியத்துவம் பெற்றிருந்தார் இந்திய அரசியலில். 1950ல் அமைச்சராகவும் இருந்திருப்பார். முதல்ல பதவி இல்லாத அமைச்சராக இருந்தார். பட்டேல் மறைவுக்கு பிறகு உள்துறை அமைச்சராகவும் இருந்தார். பின்பு கருத்து வேறுபாடுகளால் 1951லேயே அவர் அமைச்சர் பதவியை 10 நாளில் ரிசைன் பண்ணிடுவார். ஸோ அடுத்ததாக சுதந்திரத்திற்கு பிறகு 1952 தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அப்பொழுதைய மேலவை உறுப்பினராக இருந்த ராஜாஜி ஏப்ரல் 10, 1952 சென்னை மாகாண முதலமைச்சராக பதவியேற்பார். சரியா? அந்த 50 to 52 காலகட்டத்திலேயே ஸோ ஒன்றிய அமைச்சராக பதவி வகிச்சிருப்பார். சரியா? 52ல் சென்னை மாகாண முதலமைச்சராக பதவியேற்கிறார். 1953 குலக்கல்வி திட்டம் பெரும் எதிர்ப்பை பெற்றதால் 1954ல் பதவி விலகிடுவார். இந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்ததால் பதவி விலக நேரிடுகிறது. சரியா? 52ல் பதவி ஏற்கிறாரு. 53ல் குலக்கல்வி திட்டம், 54ல் பதவி விலகிறாரு. இதன் பிறகு தான் நம்ம காமராஜர் முதலமைச்சராக 9 ஆண்டுகள் வந்து பதவியில் இருப்பார் இல்லையா? ஸோ 1954லேயே அவர் பதவி விலகிய அதே ஆண்டில் இந்தியாவின் உயரிய விருதான பாரத் ரத்னா விருது ராஜாஜி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. எந்த ஆண்டு? 1954. சரியா? இதுவும் முக்கியமானது. 1954இல் பாரத் ரத்னா விருது பெற்றார் ராஜாஜி.
1954 பதவி விலகியதற்கு பிறகு பெருசாக அரசியலேருந்து கொஞ்ச காலம் ஒதுங்கி தான் இருந்தார். பின்னர் ஏற்பட்ட ஊழல்கள் குற்றச்சாட்டின் காரணமாக 1959 சுதந்திர கட்சி என்ற ஒரு கட்சியை வந்து தொடங்குறார் இல்லையா? காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி 1959 சுதந்திர கட்சியை தொடங்குகிறார். சரியா? அப்பொழுது 1962 வந்த தேர்தலில், மக்களவைத் தேர்தலில் 18 இடங்களை பிடித்து முக்கியமான எதிர்கட்சி தலைவராகவும் செயல்பட்டிருப்பார். சரியா? தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஒடிசா, பீகார் போன்ற பகுதிகளிலும் எம்பியாக சுதந்திர கட்சியை சேர்ந்தவர்கள் ஜெயிச்சிருப்பாங்க. ஓகேவா? சுதந்திர தொழிலாளர் கட்சி யாருடையது? அண்ணல் அம்பேத்கருடையது இல்லையா? சுதந்திர தொழிலாளர் கட்சினா அண்ணல் அம்பேத்கர், சுதந்திர கட்சினா ராஜாஜி. சரியா? இதில் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சுதந்திர தொழிலாளர் கட்சிங்கிறது அம்பேத்கருடைய கட்சி, சுதந்திர கட்சி என்பது ராஜாஜியினுடைய கட்சி. சரியா? அடுத்ததாக அவருடைய முக்கியமான நூல்கள். ஓகேவா? சத்தியாகிரக விஜயம் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்நிய ஆட்சி வேண்டாம் ஒரு நூல், காந்தி வினாவிடை, சக்கரவர்த்தி திருமகள். ஓகேவா? ராமாயணத்தை பற்றி எழுதியிருப்பார். சக்கரவர்த்தி திருமகன், வியாசர் விருந்து, திக்கற்ற பார்வதி, இதெல்லாம் வந்து நம்ம ராஜாஜினுடைய முக்கியமான நூல். ஸோ மதுவிலக்கு அமல்படுத்தினார் இல்லையா நம்ம ராஜாஜி. கிட்டத்தட்ட 30-34 வருடமாக மதுவிலக்கு அமலில் இருந்தப்போ 1971 தான் வந்து டிஎம்கே கவர்மெண்ட் வந்து மதுவிலக்கை வந்து மதுவை வந்து அனுமதிக்கிறாங்க. ஸோ அனுமதிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வரும்பொழுதே அப்போது உடல்நலம் குன்றி இருந்த நம்ம ராஜாஜி அப்பொழுதைய முதல்வர் கருணாநிதியை சந்தித்து மதுவிலக்கு அமலில் இருக்கட்டும்னு கூட கேட்டுக்கொண்டிருப்பார். சரியா? ஸோ அவர் 1972 இயற்கை எழுதுகிறார். நம்ம ராஜாஜி பேரில் வந்து அவருடைய ஊரான தொரப்பள்ளியிலேயே அவருக்கான நினைவிடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் விருந்து மண்டபம் என்று அழைக்கப்பட்டிருந்த விருந்தினர் மாளிகை வந்து ராஜாஜி மஹால் என்று அழைக்கப்படுது. சென்னை வடக்கு கடற்கரை சாலை வந்து ராஜாஜி சாலைன்னு தான் அழைக்கப்படுது இல்லையா? ஸோ ராஜாஜியினுடைய பெயர் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற பகுதிகளிலும் ஒரு சாலையின் பெயராகவோ அல்லது ஒரு முக்கிய இடத்தின் பெயராகவோ அறியப்படுது. சரியா? ஸோ இந்தியாவின் முக்கியமான அரசியல் தலைவர்களுள் ஒருவராக ராஜாஜி கருதப்படுறார். சரியா?
ஸோ ராஜாஜி ஐயாவை பற்றின மேட்ச் the ஃபாலோயிங்கில் தான் அவரை பற்றி கேட்டுட்ருக்காங்க. தனியாக அவரை பற்றி கேள்விகள் இடம்பெறலை. ஸோ இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ அதனால் அவரை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிட்டு நல்லது. ஏன்னா யூனிட் 8ல் கொஸ்டின்ஸ் அதிகமாக தான் கேட்டுட்ருக்காங்க. 10, 12 லாஸ்ட்டாக நான் அந்த குரூப் 2 2Aல கூட 15 கொஸ்டின்ஸ் யூனிட் 8லேருந்து தான் வந்திருந்தது இல்லையா? ஸோ பார்த்துடலாம் மேட்ச் the following. கீழ்கண்டவற்றுள் தவறாக பொருந்தியுள்ளது. ரகமத் அலி, வினோபா பாவே, லிலித் தோ, ராஜாஜி. சரியா? ஸோ இதில் நம்ம ராஜாஜி என்ன? குலக்கல்வி திட்டம். ஓகேவா? 1951 கொண்டு வந்தார் இல்லையா? 53 கொண்டு வந்து பதவி விலகியிருப்பார். ஸோ இது கரெக்டாக இருக்குது. ஸோ தவறானது தானே கேட்டிருக்காங்க. நம்ம வினோபாவாவே படிச்சிருப்போம். முதல் தனிநபர் சத்தியாகிரகத்தை தொடங்கியிருப்பார் 1940. சரியா? ஸோ இதில் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் ஆப்ஷன் பி தான்ட்டு. லிலித் கு பிரபு அவர் தான் வந்து ஆகஸ்ட் நன்கொடை. ஓகேவா? ஆகஸ்ட் அறிக்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ லிலித் கு பிரபு தான் ஆகஸ்ட் நன்கொடை. இந்த 1919 முதல் உலகப் போர் முடிந்த உடனே நல்ல செய்தி சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாப்புல. அடுத்ததும் ஒரு மேட்ச் the ஃபாலோயிங்கில் தான் கேட்டிருக்காங்க நம்ம ராஜாஜியை பற்றி. ராஜாஜி மாற்றம் வேண்டுவோர். ஸோ இது எதுக்கு பின்னாடி இருக்குன்னா 1923 சுயராஜ்ய கட்சி வந்து நம்ம CR Das மற்றும் மோதிலால் நேரு ஐயா அவர்களால் தொடங்கப்பட்டு சட்டமன்றத்துக்குள்ளே உள் நுழையணும் அப்படின்னு வந்தாங்க இல்லையா? ஸோ அப்பொழுது காந்தியின் வழி நின்று சட்டமன்றத்துக்குள் நுழைய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றவர் தான் ராஜாஜி. சரியா? தமிழகத்தில் சத்தியமூர்த்தி வந்து சட்டமன்றத்தில் உள்நுழைய விருப்பம் தெரிவிச்சிருப்பார். ஸோ ராஜாஜி வந்து மாற்றத்தை வேண்டுவோர் வேண்டாதவோர் அப்போ ரெண்டாக பிரிஞ்சாங்க. ஸோ சத்தியமூர்த்தியை கொடுத்துருந்தாங்கன்னா மாற்றம் வேண்டுவோர்னு கொடுத்துருந்தா அது சரியாக இருந்திருக்கும். ஸோ ராஜாஜி மாற்றத்தை வேண்டுவோர்னு கொடுத்துருக்காங்க, மாற்றத்தை வேண்டாதவர் தான் அவர். ரெண்டாவது வாஞ்சிநாதன், ராபர்ட் வில்லியம் ஆஷ். ஓகேவா? சரியாக பொருந்துள்ளதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஜூன் 17 1911 மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷனில் ஆஷை வந்து சுட்டு கொன்றிருப்பார் இல்லையா வாஞ்சிநாதன். ஸோ செகண்ட் ஒன் சரியாக இருக்குது. கே காமராஜர் 1952 முதலமைச்சர்னு சொன்னாங்க. 52 நம்ம ராஜாஜி தான் முதலமைச்சராக பதவியேற்றிருப்பார்னு படித்தோம் இல்லையா இப்போ தான். ஸோ 54 தான் நம்ம காமராஜர் பதவியேற்றிருக்காரு. சத்தியமூர்த்தி மதுரை மேயர்னு சொல்லியிருக்காங்க. மதுரை மேயரெல்லாம் அவர் இல்லை. ஸோ அடுத்ததான் நம்ம சத்தியமூர்த்தி ஐயாவை பார்ப்போம். அப்போது டீட்டெயிலாக பார்க்கலாம். சரியா? ஸோ மேட்ச் the ஃபாலோயிங்கில் தான் ராஜகோபாலாச்சாரியாரை பற்றி கேட்டுட்ருக்காங்க. ஸோ நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது தான், கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சரியா? இந்த தகவல்கள் போதுமானதாக இருக்கும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவை பொறுத்த வரைக்கும். சரியா? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.